அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மே மாதம் ஒன்றாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் நாள், இன்று வியாழக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தெரிந்து செயல் வகை, குறள் நானூற்றி அறுபத்தி ஐந்து. வகையறச் சூழாது எழுதல் பகைவரை பாத்தி படுப்பதோர் ஆறு. தெளிவுரை: செயலின் வகைகள் எல்லாம் முற்ற எண்ணாமல் செய்ய தொடங்குதல் பகைவரை வளரும் பாத்தியில் நிலைவரச் செய்வதொரு வழியாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: சூரியன் மேஷத்தில் இருக்கிறது, ரிஷபத்தில் குரு, மிதுனச்சந்திரன், கடகத்தில் செவ்வாய் நீச்சமாக, கன்னியில் கேது விளிம்பாக இருக்கிறது. சனி, சுக்கிரன், புதன் மீனத்தில், அதோடு கூட ராகு விளிம்பில் இருக்கின்றது. சுக்கிரன் குருவோடு பரிவர்த்தனையாகி இருக்கின்றது. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். அசையா சொத்துக்கள் வாங்குவீர்கள். இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். நிறைய வருடங்களாக ஒரே இடத்தில் வேலை, திருமணத்திற்கு பெண் பார்க்கும் படலம் வேறு வெகு சீக்கிரம். சொந்த தொழில் ஆரம்பிக்க இதோ இப்போது நல்ல வியாபாரம்தான். அந்த பகுதியில் உங்கள் எலக்ட்ரிக் கடைதான் பிரபலமான ஒன்றாக மாறியிருக்கும். இன்று நல்ல வியாபாரமாகத்தான் இருக்கும். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம். அலுவலகத்தில் பெரிய போஸ்டிங், ஆனால் வெளியூருக்கு செல்ல வேண்டிய கட்டாயம், இடமாற்றம் இருக்கும் இன்று. விவசாய மாணவர்கள் விவசாய ஆராய்ச்சியில் கடுகு, உளுந்து, கேழ்வரகு சம்பந்தமாக புதிய சாதனை கண்டுபிடிப்பதற்காக அரசு விருது கிடைக்கும். இன்று பெரியோர் நட்பு கிடைக்கும். அவர்கள் மூலமாக நன்மைகளும் கிடைக்கும். இன்று நீங்கள் பேச இருக்கும் பூர்வீக சொத்து பிரச்சனை பங்காளி சுமூகமாகி நல்ல தீர்வு ஏற்பட அப்பா பாகத்திற்கு வந்த சொத்தில் உங்கள் சகோதரனோடு சேர்ந்து பிரச்சனை இல்லாமல் பாகம் பிரித்து கொள்வீர்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் ரத்தம் தொடர்பான நோய்கள், நரம்பு மற்றும் கண் நோய்கள், முகப்பரு, சர்க்கரை நோய், பார்வை குறைபாடு, வாதம், நரம்பு தளர்ச்சி, மனநல அழுத்தம், தோல் நோய்கள், சளி, திடீர் தொற்று நோய்கள், ஈரக்காற்றால் வரும் சரும நோய்கள், இரத்த சோகை இப்படியாக ஏற்படும். இன்று கணேசன் ஆலயம், தையல் கடை, குறுகிய சந்துகள், சலூன், சிறைச்சாலை, சர்ச், விளையாட்டு அரங்கம், கேளிக்கை விடுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ஜோதிலட்சுமி, வெள்ளிங்கேரி, தங்கமணி, துரைமுருகன், அண்ணாதுரை, கமலினி, தயாநிதி, துரைசாமி, காசிநாத், சபரிநாதன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, பச்சை பயிறு, பட்டாணி, வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, அடர்கருப்பு மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.